رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. Assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? அர் ரவுஃப் என்ற அல்லாஹ்வின் பெயரின் பொருள் என்ன? இதுக்கான ஆன்சர் கருணை உடையவன். அல்லாஹ் நினைத்தால் நடக்காத காரியம் ஒன்றுமில்லை. அவன் பொருளை படைக்க நாடினால் குன், அதாவது ஆகுக என ஒரு கட்டளையிட்டால் போதும், உடனே அது ஆகிவிடும். அப்படிப்பட்ட அல்லாஹ்விற்கு நம்முடைய கஷ்டங்கள் சாதாரணம். நமக்கு வேண்டுமென்றால் அந்த காரியம் முடியாத காரியமாக இருக்கலாம், கடன் மலை போல இருக்கலாம், தீராத கவலையாக இருக்கலாம். ஆனால் படைத்த இறைவனின் பார்வையில் மிக எளிதான ஒன்றாக இருக்கும். இறைவனிடத்தில் கையேந்தாதவரை நம்முடைய சோதனைகள் பெரியதாக இருக்கும். இதிலிருந்து எப்படி மீள போகிறோம் என கவலையாக இருக்கும். இவை எல்லாம் அவனிடம் கையேந்தாதவரைதான். ஆனால் ஒரு முறை அவனிடம் கையேந்தி நம்முடைய கஷ்டங்களை சொல்லிவிட்டால் போதும், அந்த நொடியே மனதில் பெரிய நம்பிக்கை வந்துவிடும். நம்மை காப்பாற்ற வேறு யாரும் தேவையில்லை. அல்லாஹ் ஒருவன். அவனின் உதவி, கருணை, அருள் இவை எல்லாம் இருந்தால் போதும், எதையும் சாதித்து விடலாம். எந்த கஷ்டம் வந்தாலும் அவனிடம் கேட்பதை ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. சில நேரங்களில் பதில் வர தாமதமாகலாம். அதை காரணம் காட்டி ஷைத்தான் நம்மை வழி கெடுத்து விடுவான். தாமதமாக காரணம் ஏதோ ஒரு விஷயத்திற்காக இருக்கலாம். ஆனால் அந்த விஷயம் நமது நன்மைக்காக மட்டும்தான் இருக்கும். அமல்களை செய்து அல்லாஹ்விடம் பொறுப்பை ஒப்படைத்து காத்திருக்க வேண்டும். பொறுமையாளர்களுடன் தான் அல்லாஹ் இருக்கின்றான். வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, எதை பற்றியும் யோசிக்காதீங்க. அவனிடம் கையேந்தி பொறுப்பை ஒப்படைத்து விடுங்கள். மற்றதை அவன் பார்த்துப்பான். திக்கு தெரியாமல் வாழ்க்கையை தொலைத்துவிட்ட பலருக்கு புது வாழ்க்கையை கொடுத்தது அவர்கள் கேட்ட துவாக்கள். தன்னிடம் கையேந்தி வருபவருக்கு அல்லாஹ் கடலையும் இரண்டாக பிளப்பான், மலைகளையும் தவிடு பொடியாக ஆக்குவான். துவா கேட்பதில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். அப்படி துவா கேட்கும் போது தலை சிறந்த அழகான துவாக்களை தேர்ந்தெடுத்து கேட்க வேண்டும். அது உங்கள் வாழ்க்கையை மாற்றும், முடியாததையும் நடத்தி காட்டும். அப்படி உங்கள் வாழ்க்கையையே மாற்றக்கூடிய ஒரு குட்டி திக்கரை இப்போ நான் சொல்கிறேன். இதை டெய்லி ஒரு 100 முறை ஓதினால் போதும், உங்கள் எப்படிப்பட்ட கனவும் நிஜமாகும். அந்த திக்கர் வேற ஒன்றும் இல்லை. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, இதோட மீனிங் என்னன்னா, அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து துதி செய்கிறேன். அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தை இது. அல்லாஹ் விரும்புகின்ற வார்த்தையும் கூட. இதை 100 முறை சொன்னால் நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். எந்த அளவு என்றால் கடல் நுரை அளவு இருந்தாலும் சரி, நம்முடைய முக்கால்வாசி சோதனைகளுக்கு காரணம் நாம் செய்த தவறுகள்தான். நம்முடைய கரங்கள் சம்பாதித்த தீமை காரணமாகவே அல்லாஹ் நம்மை தண்டிக்கின்றான். நபிமார்கள் துஆ கேட்டு அவர்களின் வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நடந்துள்ளது. அவர்களின் சமூகத்திற்கு பல நன்மைகளை வழங்கியுள்ளார்கள். அப்படி நபிமார்கள் கேட்ட துஆக்களை எடுத்து பாருங்க. முதலில் அவர்கள் அல்லாஹ்விடம் தௌபா செய்து பிறகுதான் உதவி கேட்டுள்ளார்கள். சில துஆக்கள் வெறும் தௌபாவிற்கான துஆக்களாக தான் இருக்கும். வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, முதலில் நாம் சிந்திக்க வேண்டியது நாம் என்ன தவறு செய்தோம் என்பதை தான். அதை உணர்ந்து நாம் தௌபா செய்து விட்டாலே அந்த சோதனை நம்மிடம் நீடிக்காது. வெறும் சோதனை வந்தால் மட்டும் இந்த தஸ்பீஹை ஓதாமல் டெய்லி சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என ஓதிட்டே இருங்க. நீங்களே முடியாது என முடிவு செய்த காரியத்திலும் வெற்றி கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை முழுமையாக மாற இந்த சின்ன திக்ர் முக்கிய காரணமாக இருக்கும். தெரிஞ்ச திக்ர் என அலட்சியம் செய்யாமல் இன்று முதல் விடாமல் ஓத ஆரம்பிங்க. பல வெற்றிகளை அல்லாஹ் வழங்குவான் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்ஆ தொழுதுவிட்டு தமது இல்லத்திற்கு சென்றதும் எத்தனை ரக்காத்துகள் சுன்னத் தொழுவார்கள்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யஸ்திஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.